ரெக்டாக்ஸி கோ டாக்ஸி கார்கள் ஊட்டிக்கு மேல் வரக்கூடாது வந்தால் வாகனத்தை உடைப்போம் என உதகை டூரிஸ்ட் ஓட்டுநர்கள் ஆவேசம் கோவை மாவட்டம் முழுவதும் டாக்ஸி கால் டாக்ஸி கார்கள் ஓடி வருகிறது கோவையிலிருந்து உதகை செல்லும் ரெட் டாக்ஸி மற்றும் டாக்ஸி நான்கு சக்கர வாகனங்களை உதகையில் உள்ள டூரிஸ்ட் சங்கத்தினர் மீட்டரை உடைப்பதும் ரெக்டாக்சி ட்ரை ஸ்டிக்கர்களை கிழிப்பதும் அட்டூழியம் செய்து வருவதாக டாக்ஸி ஓட்டுநர்கள் தெரிவித்துள்ளனர் அதேபோல் கோவையிலிருந்து உதகைக்கு ட்ராப் செய்தால் அது மட்டுமே செய்ய வேண்டும் உதகையிலிருந்து நீங்கள் பிக்கப் எதையும் செய்யக்கூடாது என கூறியதால் கோவை தெற்கு வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு நூற்றுக்கும் மேற்பட்ட டாக்ஸி கோ டாக்ஸி ஓட்டுநர்கள் ஆர்ப்பாட்டம் செய்தனர் மாவட்ட ஆட்சியர் உடனடியாக இதனை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை வைத்துள்ளனர் ஒரேன் <laughs> <laughs> <estrogen> <laughs> <piercing> <sharp features>

குரோணா நான் உங்களை பேசிட்டு இருக்கேன் நான் ஓனர் நான் ஒரே ஒரு வண்டி அடமா நிக்குது நீ அன்னை இந்த மாதிரி ஒரு நிமிஷன் <notamment Saint> <ge repay Tik cái drama>